கோவையில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஆய்வு நடத்திய அதிகாரிகள். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் அருகே அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பொருத்தப்பட்டுள்ளதா என வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வில் தொண்ணூறு டெசிபல் அதிகமாக ஒலி எழுப்பும் ஹாரன் பொருத்தப்பட்டிருந்த பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் அந்த பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருந்த ஏர் ஹாரன்கள் அகற்றப்பட்டன. இது குறித்து பேசிய மத்திய வட்டார போக்குவரத்து அலுவலர் சத்யகுமார், மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுரையின்படியும் மாவட்டத்தில் பல்வேறு பேருந்துகளில் ஏர் ஹாரன் தொடர்ந்து பயன்பட்டு வருவதாக எழுந்த புகார்களின் அடிப்படையிலேயும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், நான்கு வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் ஏர்ஹாரன் பொருத்திய வாகனங்கள் குறித்து ஆய்வு செய்ததாக கூறினார். ஹாரன்களில் டெசிபிள் அதிகமாக இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் இன்று இருபது வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆய்வானது தொடர்ந்து நடைபெறும் என தெரிவித்தார். மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த ஆய்வானது நடைபெறும் எனவும் தெரிவித்தார். இந்த அபராத தொகையானது மூவாயிரம் ரூபாயில் இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை விதிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். போக்குவரத்து துறையில் வேக தகுதி சான்று என்பது எண்பது கிலோமீட்டர் வேகம்தான் கொடுக்கப்பட்டுள்ளது எனவும், விபத்துக்கள் நேர்ந்தால் அதிக வேகத்தினால் தான் நடைபெற்றது என கூற முடியாது, அந்த சூழல் எவ்வாறு என்று தெரியாது என்றார். மேலும் கடந்த மாதம் விபத்துக்கள் இல்லை எனவும் தெரிவித்தார்.
ஓகே, உங்கள் நேம் சார்?
வணக்கங்க. மத்திய அலுவலராக பணிபுரிந்து வருகிறேன். என்னோட பெயர் சத்யகுமார். இன்று நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுரைப்படி நமது மாவட்டத்தில் பெரும்பாலான ப பெரும்பாலான பகுதிகளில் ஏர்ஹாரன் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் எங்களது இணை போக்குவரத்து ஆணையினுடைய ஆணையரினுடைய ஆணைப்படி இன்று மத்திய பேருந்து நிலையத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் நமது கோவை மா மாநகரத்தில் மையத்தில் உள்ள நான்கு வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள், கோவை மத்தியம், கோவை தெற்கு, கோவை மேற்கு, கோவை வடக்கு அனைத்து வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் இணைந்து இன்று காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தின் அருகாமையில் மதியம் மூன்று மணி மணி பிற்பகல் மூன்று மணி முதல் தொடர்ந்து தணிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த தணிக்கையின் பொழுது இருபத்தொம்போது வாகனங்கள் இந்த டெசிபல் மீட்டர் மூலமாக ஆய்வு செய்யப்பட்டது. அவ்வாறு ஆய்வு செய்யும் பொழுது ஏர்ஆர்என் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் மொத்தம் இருபத்தொம்போது வாகனங்களில் இருபது வாகனங்களில் ஏர்ஆர்என்னில் கூடுதலான டெசிபல் எபோவ் நைன்டி டெசிபலில் இயங்கக்கூடியதாக தெரிய வந்தது. அரசாங்க பேருந்துகள் உட்பட பதினேழு தனியார் பேருந்துகளுக்கும் மூன்று அரசாங்க பேருந்துகளுக்கும் தற்பொழுது ஆய்வறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தணிக்கை தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப் இப்போ இந்த நான்கு சக்கர வாகனங்கள் இதே மாதிரி நான்கு ஆர்னு இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது எந்த மாதிரி நம்ம ஆக்ட்?
அது ஏர் பொல்யூஷன்றது வந்து டெசிபிள் தாங்க. நம்ம டெசிபிள் வந்து எபோவ் நைன்ட்டி இருக்கும் பொழுது நம்ம அதை வந்து நம்ம பொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஏர் நாய்ஸ் நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லி கொண்டு வரோம். அந்த வரம்புகளை கொண்டு வந்து நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம்.
தொடர்ந்து இப்போ ஆய்வு நம்ம பண்ணுவோம் சார். இப்போ கோவை மட்டுமா இல்லை பொள்ளாச்சி, வால்பாறை அந்த மாதிரி ஏரியா?
இல்லை, இப்போ நம்ம வந்து கோவை மையத்தில் வந்து, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு தொடர் புகார்கள் இருந்ததுனால நம்ம அதை தடுக்கிறதுக்கான முயற்சியை நம்ம வந்து இது பண்ணிடுறோம்.